அறுவடை மிகுதி, வேலையாளர்களோ குறைவு. அதுதான் இன்றைய மைய கருத்தாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் நம்மால் கேட்க வேண்டிய சில கேள்விகள் உண்டு. அதாவது, நமது வாழ்வில் இந்த அழைப்பின் மேன்மையை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? அழைக்கப்பட்டவர்களுக்கு உரிய மரியாதையை, மாண்பை நாம் கொடுத்திருக்கின்றோமா? அது மாத்திரமல்ல, அவர்களின் வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம் அன்பார்ந்தவர்களே. அழைப்பின் மகிமையை நாமும் உணர்ந்து மற்றவர்களுக்கும் உணர்த்து வைப்போம். ஆமென்.